சாமி செய்கிற எந்த செயலை மனுஷன் செய்ய முடியும்? சாமி இருக்கு, சாமி நினைச்சா எல்லாத்தையும் செய்யும். அதே மாதிரி மனுஷன் நம்மளால ஏதாவது ஒரு செயல் செய்ய முடியும்ல, அது என்னென்ன செயல் அப்படின்னு நான் அறிஞ்ச அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதற்கு முக்கியமான சான்று யாரு தெரியுமா? உதாரணம் யாரு தெரியுமா? மருளாடிகள். ஏன் மருளாடிகள்? அதாவது சாமி ஆடிகள். அவங்களுடைய பணி என்ன தெரியுங்களா? தெய்வத்தை அவங்க மேலே இறக்கி அந்த எல்லையில் இருக்க பிரச்சனைகளை சரி பண்றது. அப்ப அந்த இடத்துல சாமி செய்தா இல்லை மனுஷன் செய்யறானா அப்படின்னு கேள்வி கிடையாது. தெய்வம் அவங்க மேலே இறங்குனதுனால தான் அந்த செயலை செய்ய முடியுது. சாதாரணமாக சொல்லுவாங்கல்ல, பில்லி சூனியம் செய்வினைகள்லாம் எடுக்கிறது, பேய் விரட்டுறது, பேய் பிசாசு பிடிச்சவங்களை அவங்க போக்கிலேயே அவங்கள வந்த வழியை திருப்பி அனுப்புறது, ஒரு மாதிரியா உடம்பு வீட்டில் முடக்கம், உடல்நிலை இது போன்று ஏதாவது பிணி பீடைகளில் சரி பண்ணுறது, இது எல்லாத்தையும் யாரால செய்ய முடியும் அப்படின்னா அந்த சாமியாடிகள், அந்த மருளாடிகள். அதுதான் சாமி செய்கிற செயல். சரிங்க, சாமி என்னென்ன செயல் செய்யும் தெரியுமா? என்னுடைய குலசாமி இருக்கு, உங்களுடைய குலதெய்வம் இருக்கு, அதோடைய பணி என்ன? அதனுடைய பணி என்ன தெரியுங்களா? முதல்ல உங்களை கண்காணிக்கும், குலமக்களை கண்காணிக்கும். எப்படி கண்காணிக்கும்? நமக்கு வர்ற அந்த கெட்ட நேரங்களை நல்ல நேரமாக மாற்றி கொடுக்கறது ஒன்று. அதாவது குலதெய்வத்தோட அருளாசி பெற்றவங்களுக்கு மட்டும், குலதெய்வத்தோட பார்வை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு மட்டும். சரி, ரோட்டில் போகிறோம், ஏதாவது ஒன்று சாடி நிற்கிது, முச்சந்தில ஏதோ கழிப்பு கழிச்சு போட்டிருக்காங்க, ஏதோ சிறு பிள்ளைகள் தெரியாம தாண்டிருச்சு, காத்து கருப்பு அடிச்சிருச்சு, நமக்கு எதிராளிகள் நமக்கு செய்வினைகள் வச்சுட்டாங்க, ஒரு ஏவல், இது எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ற சக்தி யார்கிட்ட இருக்கும்னா நம்ம சாமிகிட்ட. அந்த சாமி யாரை வச்சு சரி பண்ணும் அப்படின்னா சாமியாடிகளை வச்சு, மருளாடிகளை வச்சு. சரிங்க, சாமி ஆடிகள் மருளாடிகள் எல்லா கும்புக்கும் இருக்கணுங்க. கும்புக்கு ஒரு ஆள், ரெண்டு ஆள், மூணு ஆள், நாலு ஆள் இருக்கணும், இருப்பாங்க. ஆனா ஏன் இருக்கிறது இல்லை தெரியுமா? மதிக்கப்படுறது இல்லை. இப்ப இந்த பிரச்சனை இருக்கப்பா, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, என் வீட்டில் செய்வினையே இருக்கு, என் வீட்டில் எந்த ஒரு தொழில் முடக்கம் இல்லை, ஏதோ ஒன்று என்னை போட்டு அமுக்குது, இதை நான் வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நம்ம ஓடுவோம். உள்ளங்கையில நம்ம சாமியை வச்சுக்கிட்டு, நம்ம சாமியாடியை வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் சுற்றி தேடுவோம். அது ஏங்க உள்ளங்கையிலேயே நம்ம சாமியாடியை வச்சுட்டு ஊரெல்லாம் சுற்றி தேடுறோம்? ஏன் தெரியுமா?
உள்ளங்கையில வச்சிருக்க நம்ம சாமியாடிகளை நாம மதிக்கிறது இல்லை. நம்ம கும்புல நம்ம குலதெய்வ எல்லையில வர்ற சாமியாடிகளை நாம மதிக்கிறது இல்லை. ஏன்? சொந்த பந்தங்களுக்குள்ள இருக்கிற விருப்பு வெறுப்பு. நமக்கு சாமின்னு வந்துட்டா மனசாட்சி ஏத்திக்கிச்சுன்னா அவன் எதிரியா இருந்தாலும் சாமி தாங்க. அப்ப இவங்ககிட்ட போய் நாம ஏன் பார்க்கணும்? இவங்க சும்மா ஆடுறாங்க, பொய்யா ஆடுறாங்க, சாமி அவங்க மேலேயே பேசலப்பா, என் அண்ணன் தம்பி மேல பேசல, என் அப்பன் மேல, என் பெரிய பெஞ்சு தம்பி மேல பேசல, இவங்க மேலலாம் யாரு மேலே ஆண் தெய்வம் பெண் தெய்வம் யாருமே பேசலன்னு விட்டுட்டு ஊரு ஊரா ஊரு ஊரா சுத்துவோம். அங்க ஒரு மருளாடி இருப்பாரு, உண்மையும் நேர்மையும் சத்தியமா இருக்கிறவரு. அவர் வந்து பார்த்து நம்ம சாமிகிட்ட தான் முதல்ல உத்தரவு வாங்குவார். யாரு? உங்க குலசாமிகிட்ட தான் முதல்ல உத்தரவு வாங்குவார். அதுக்கப்புறம் அவர் வணங்குற சாமிகிட்ட உத்தரவு வாங்குவார். அதுக்கப்புறம் தான் உங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனையே சரி பண்ணுவார். ஏன் உங்க சாமிகிட்ட அவர் உத்தரவு வாங்குறாரு தெரியுமா? உங்க சாமிகிட்ட அவர் உத்தரவு வாங்கல அப்படின்னா உங்க குலதெய்வத்தோட கோப குறிக்க அவர் ஆளாயிருவார். அப்ப இதுல நாம பண்ற தப்பு அந்த இடத்துல நான் சுட்டி காட்ட விரும்புறேன். உங்க குலதெய்வ அன்பர்கள் யாருக்கெல்லாம் குலதெய்வம் இருக்கோ அந்த குலதெய்வ கும்புக்குள்ள எல்லா குடும்பத்திலையும் எல்லா கும்புலையும் ஒரு மருளாளி இருப்பாங்க. மருளாளினா யாரு? சாமியாடி. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தெய்வம் ஒரு சில சாங்கியங்களை காட்டி கொடுக்கும், கற்றுக் கொடுக்கும், மருத்துவ வித்தைகளை சொல்லி கொடுக்கும். அதை செயல்படுத்தி குலமக்களை காப்பாங்க. அந்த வித்தை தெரிஞ்ச சாமியாடி மருளாடிய நாம் மதிக்க மாட்டோம். இந்த பதிவின் மூலியமா வலியுறுத்துறேன், உள்ளங்கையில நீங்க வச்சிருக்க உங்க கும்பல இருக்க சாமியாடிய மருளாடிய தேடுங்க. அவங்களுக்கு அவங்கள மரியாதை செலுத்துங்க. முதல்ல அவங்கள சோதிங்க. அவங்க மேல வர்ற சாமி உண்மையான சாமியா சோதிங்க. நீங்க சோதிச்சதுல அவங்க மேல வந்த சாமி உண்மையான சாமியா இருந்துச்சு அப்படின்னா அவங்கள மலை போல ஏத்துக்குங்க. உங்க பிரச்சனைகளை சொல்லுங்க, உங்க வீட்டுக்கு அலைங்க, அவர் சரி பண்ணி கொடுப்பாரு. உங்க குலதெய்வத்துக்கு மேல மாபெரும் தெய்வம் யாரும் கிடையாது. எப்பேற்பட்ட ஆள் வந்தாலும் உங்க குலசாமியோட அனுமதியின்றி தாங்க, அனுமதி இல்லைன்னா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. அதனால நீங்க மற்றவங்ககிட்ட நம்ம ஊர்களில் போய் சுத்தி பார்க்குறவங்கள, அதான் அப்படியாவது ஒரு சில பேர் இருக்காங்களே நமக்கு காத்து கொடுக்க, அவங்களும் இல்லாட்டினா சிரமம் தானே. அவங்கள நான் வந்து இந்த இடத்துல நான் இழிவுபடுத்த சொல்றது இல்லை. எல்லா கும்பலையும் இது மாதிரி மருளாடிகள் இருப்பாங்க, அவங்க வளர்த்து எடுக்கப்பட மாட்டாங்க.
காரணம், நம்ம சனமே நம்மளை, இப்போ என் மேலே சாமி வருது, என் மேலே சாமி வந்து நான் நல்லா நேர்மை உண்மை நேர்மையாக நான் நிற்கிறேன் அப்படின்னா நான் எதுக்குமே ஆசைப்பட மாட்டேன். ஆனால் என்னை யாராவது உதாசீனப்படுத்திட்டாங்கன்னா இவங்ககிட்ட போய் நாம் ஏப்பா இதை செய்யணும்னு நான் ஒதுங்கி நின்றுவேன். இப்போ நான் இருக்கேன், என் தம்பி இருக்கார், என் மேலே வர்ற சாமி உண்மையாக பேசுது என்கிட்ட. என் தம்பி இவன் சும்மா பொய் சாமி ஆடுறானப்பா, இவன் மேலே சாமியே வரலப்பா, இவன் அவங்க வர அந்த சாமி இந்த சாமியை வர்றது இவன் ஆடிக்கிட்டு இருக்கானப்பா அப்படின்னு சொல்லிட்டேன்னா என் மேலே வர்ற சாமியை கூட நான் உள்ளே அடக்கிக்கிடுவேன். நம்ம சொந்த பந்தமே, அதாவது மதியாதார் தலைவாசல் மிதியாதேங்கிறது மனுஷனுக்கு இருக்குங்க. மனுஷனுக்கே இப்படி இருக்கும்போது தெய்வத்துக்கு எப்படி இருக்கும்? தெய்வம் எப்படி சொல்றது அப்படின்னா, பல ஆண்டுகளாக தவமா தவம் இருந்து காத்து கிடக்கிறவங்களுக்கு கூட அந்த சாமியோட, நம்ம குலசாமியோட வருகை கிடைக்காதுங்க. அப்பேற்பட்ட சாமியை நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நாம் எப்பேற்பட்ட புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த சாமியை வர வைக்கணுங்கிறதுக்காகத்தான் இதை நான் சொல்கிறேன். அதனால் நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறது சாமியாடிகள் தான், மருளாடிகள் தான். எப்படி சரி பண்ணுவாங்க? பிள்ளைக்கா, செய்வினைக்கா, சூனியத்துக்கா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வித்தை இருக்கும். உடம்புக்கு முடியலையா, வீட்டில் வளர்ச்சி இல்லையா, இருக்கிற தொழில் வரலையா, கல்வி வரலையா, குடும்ப சண்டையா, பாக்கியம் குழந்தை பாக்கியம் இல்லையா, வாரிசு, இது எல்லாத்துக்கும் குலதெய்வம் ஒவ்வொரு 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 சாங்கியங்கள், ஒவ்வொரு பரிகாரங்கள் வச்சிருக்குங்க. அந்த சாமியாடிகளுக்கு மருளாடிகளுக்கு தான் தெரியும். அவங்க வந்தாலே அதற்கு உரிய முடிச்ச டக்கு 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 டக்குன்னு கழட்டி விட்டுருவாங்க. அவங்க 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 அதாவது அவங்களுக்கு அவங்க கேட்பாங்க ஒரு சில பொருட்கள், தெய்வ கனி, எலுமிச்சங்கனியிலிருந்து அவங்களுடைய தேவைப்படுற பொருள் எல்லாம் கேட்பாங்க. நம்ம மலவோல நம்பி நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அதெல்லாம் அவங்க சரி பண்ணிடுவாங்க. அது போன்ற வேலைகளை, பணிகளை, சாமி செய்கிற பணிகளை தான் நம்ம சாமியாடிகள் செய்வாங்க, அந்த மருளாடிகள் செய்வாங்க. அவங்க போற்றப்படணும், வணங்கப்படணும், அவங்க மதிக்கப்படணும், அவங்களுடைய சக்தி ஊர் அறியப்படணும், நாடு அறியப்படணும். அந்த காலத்தெல்லாம் இருந்தாங்க, அந்த காலத்தெல்லாம் இருந்தாங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, சாமி துடிகுண்டு பேசும், துடிகொண்டு பேசும், 100க்கு 100% பேசும். பேசுகிற சாமியை எதிர்த்து ஒரு சொல்லு சொன்னா அடுத்த கணமே சல்லுன்னு விலகி நின்றோம். உனக்கு ஏண்டா நான் சாமி, உனக்கு ஏண்டா நான் குறி சொல்லணும், உனக்கு ஏண்டா நான் பாதுகாத்து நிற்கணும், உன்னை ஏண்டா நான் காக்கணும் அப்படின்னு நீ படுற காலம் இன்னும் இருக்குடா, நீ பட்டு திரும்பி வருவடா அப்படின்னு ஒரு கணத்துல விலகி நின்றும். விலகி நின்றுச்சுன்னா போய் காலில் மண்டிக்கிட்டு வணங்கினாலும் அந்த சாமி திரும்ப வரவே வராது. ஏன்?
சொல்லு இருக்குல்ல, அதுவும் அந்த குலமக்கள், அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்கள் விடுற சொல்லு, தெய்வத்தை எப்பயுமே நினைச்சு நாம அச்சப்படணும். உண்மையான தெய்வமா இருந்தா உள்ளத்துல அச்சப்படணும். நாவு இருக்கு நாக்கு இருக்குன்னு வந்ததெல்லாம் நம்ம பாட்டுக்கு போய் நம்ம பேசிட்டோம்னு வைங்களேன், காலத்துக்கும் கஷ்டப்பட போகிறது நாம தான். சாதாரணமாக போலி சாமியா போலியா சாமியாடுறவங்ககிட்ட என்ன வேணாலும் பேசிடலாம். உண்மையான குலதெய்வம் வர்றவங்க எதிர்த்து நாம் ஒரு சொல்லாவது சொல்லிட்டோம்னு வைங்க, அந்த ஒரு சொல்லுக்கு காலத்துக்கும் கஷ்டப்படுவோம். நிறைய நடந்திருக்குங்க. ஆயுதத்தை மாற்றி எடுத்தவங்க, சாமியை எதிர்த்து வேணும்னே கேள்வி கேட்டவங்க, சாமியோட சக்தியை மதிக்காதவங்க, தெய்வத்தை எப்படி சொல்றது அப்படின்னா வெறும் குச்சி போல அது என்ன இதெல்லாம் என்னப்பா சாமி சாமியே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி இப்போ ஏனோ தானோன்னு இது போன்று இருக்கும் எல்லாரும் படாத பாடுல கஷ்டம், ரத்த கண்ணீர் விட்டுருக்காங்க. சான்று இருக்கு, சான்று இருக்கு, நிறைய இருக்கு. உண்மையான தெய்வ சக்திகிட்ட மட்டும் விளையாடவே கூடாது. அதனால சாமியாடிகள் உங்க கும்பல உண்மையா யார் மேல சாமி வருதோ அவங்கள அந்த சாமியாவே நினைங்க. நீங்க பரிசோதிங்க நல்லா. சாமி உண்மைன்னு தெரிஞ்சா அவங்ககிட்ட போய் உங்க பிரச்சனையை சொல்லுங்க, அவங்க உங்க பிரச்சனையை சரி பண்ணி கொடுப்பாங்க. இது முக்காலும் சத்தியம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.